Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீன ராசி. எதுலுமே பாருங்க, பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் மீன ராசிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி, பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணம். பயங்கரமா ஒரு விஷயத்தை யோசிச்சு இறங்கினா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க இந்த மீன ராசிக்காரங்க.
அது மட்டும் இல்லாம எதுலையுமே பாருங்க மீனராசிக்காரங்க பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கும்னு சொல்லி டேலண்டான குணம், இயற்கையான ஞான அறிவு அதிகமா இருக்கும் மீன ராசிக்காரங்கிட்ட. இவங்கள்ட்ட எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே பார்த்தோம்னா அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்டு பக்குவம் மீன ராசிகிட்ட அதிகமா உண்டு. புத்திசாலி ராசிங்கிறாங்க அந்த மீன ராசியை. நிறைய பேர் பாருங்க, இந்த ஆராய்ச்சியாளர்கள், நல்லா ஒரு படிக்கக்கூடிய சிந்தனை ஆற்றல் பண்ணக்கூடிய நபர்கள், பயங்கரமான டேலண்டான உள்ள குண நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. இந்த ராசியோட குணம் இப்படிதான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில மாதத்துல முதல் மாதம் ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு ஒரு பொதுவான பலன் தான். ஃபுல்லா அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் எல்லா வீடியும் என்ன சொல்றாங்க, ஒரு பொது பலனை பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இப்ப உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் நடத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? அப்ப உங்க ராசிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்த மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கடக ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. பத்தாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. தனுசு ராசியில பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பதினோராம் பாவத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம். புதனும் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் அவரும் லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. இந்த புதன் பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த நாலாம் பாவத்துக்கு போறாருங்க. கேந்திரத்துல யோகத்துல வர்றாருங்க செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம். மிதுன ராசி பயிற்சியார். இதான் அந்த கிரக அமைப்பு கோள்கள். பொதுவா பார்க்கும்போது பாருங்க, உங்களோட ராசிநாதன் வக்ரமா இருக்காரு, அவ்வளவுதான். வக்ரனா அது பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிரும். ஆல்ரெடி நான் குரு வக்ர நிவர்த்தி பேசி கொடுத்துருந்தேன். இதுக்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா இனிமே என்னை பொறுத்தவரை உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா நீங்க உங்களுக்கு விரயசனியை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்களா? அப்ப விரயசனி ஒரு சில பேருக்கு லாபத்தை, வருமானத்தை, இன்கம் அப்படியே ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படியே பிளாக் பண்ணுச்சு. ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசைப்பட்டு வச்சிருப்பாங்க, அந்த ஆசை நிறைவேறிருக்காது, வேலை நிறைய பேர் கிடைச்சிருக்காது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் பண்ணிருக்க மாட்டாங்க. நிரந்தரமான வேலை இல்லை, நல்ல வேலை இல்லை, நல்ல சிந்தனை ஆற்றல் இல்லை, இது எல்லாமே நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மீன ராசிக்காரங்க. வருமானமே சொல்லிக்கிறாப்புல பெருசா இல்லை, பெருசா இன்கம் சந்தோஷம் பெருசா பார்க்க முடியல. நல்ல ஒரு நிறைய பேர் தடையில சந்திக்கிற, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாத தன்மையில், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மையில் நிறைய பேர் தடையை சந்திச்சவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான். ஏன் நிறைய பேர் பாருங்க, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு சுகம் இல்லாத தன்மைகள், ஒரு மனக்குழப்பங்கள், நிறைய மன ரீதியா ஒரு குழப்பங்கள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகங்கள், இது மாதிரி நிறைய தடையை சந்திச்சவங்க யாருன்னா அந்த மீனராசிக்காரா தான். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மீனராசி, அதனால சொல்றேன்.
என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த மீனராசிக்கு இனிமேல் போகக்கூடிய பாதை, இந்த ராகு நிறைய பேர் ஏமாத்தினார்ல, உங்களை கண்டிப்பா ஏமாத்தி தான் இருந்திருப்பாரு. ஒரு வருஷமா பாருங்க, எல்லா காரியமும் ஒரு ஏமாற்றத்தை பார்த்துட்டே இருந்தீங்க மீனராசிக்காரங்க. இனிமே ஏமாற்றத்தை பார்க்க மாட்டீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்க பக்கம் தேடி வரலாம் மீனத்துக்கு. ஏன் வரலாம்னா மற்ற கிரகத்தோட நான் பார்த்துட்டேன், மற்ற கிரக அமைப்பு பார்க்கணும். மூணுக்கும் எட்டு கூடிய ஒரு பதினோராம் இடத்துக்கு போனா மூணுக்கும் எட்டு கூடிய ஒரு போய் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சா விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. கெட்ட கிரகம் கெட்ட இடத்துல போனாங்கன்னா எப்போதுமே உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பாருங்க பகை கிரகம். உங்களுக்கு எப்போதுமே பகை கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான் தான் சொல்லணும். மூணுக்கு எட்டு பேர் அதான் கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் சொல்லுவாங்களா, அந்த யோகம் இப்போ உங்களுக்கு வேலை செய்யும். வருமான பொருளாதாரம் குறையாது, அவ்வளவுதான். ஏன் குறையாது? சூரியனும் புதனும் சேர்ந்து நேரா பாருங்க செவ்வாய் பகவானை பார்ப்பாங்க. சூரிய பகவான் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி நேரா செவ்வாயை பார்த்துருவார். வருமானத்துக்குள்ள அதிபதியை செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சுல, காசு பணம் நல்லா கட்ட முடியல, டிவி கட்ட முடியல, இந்த டிவா அந்த டிவா ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்களே, அவங்க எல்லாம் கொஞ்சம் கடன் பிரச்சனை கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். எப்படிப்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய நேரமும் வரும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் மீனராசிக்காரங்களுக்கு. எங்க வேணா போய் லோன் கேளுங்க. ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் போய் லோன் கேளுங்க, சாதகமா அமையும். எப்படிப்பட்ட லோனாலும் சரி, கவர்மெண்டாலும் சரி, தனியாரா இருந்தாலும் சரி, எந்த லோனாலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். வழக்கு பிரச்சனைகள் நீ ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்க பார்த்தீங்க, இனிமே இருக்காது. கெட்டே பேரும் உங்க பக்கம் சாதகமா வந்துடும். அதான் சொல்ல, கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் இருக்குது. அப்ப அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வரலாம் மீனத்து ராசியை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாசத்துல. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வரும். ஒரு தலைமை பொறுப்பு கிடைக்கும். என்னை பொறுத்தவரை ஒரு தலைமை பொறுப்பு, குடும்பத்துல நல்ல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் நடக்காதவங்க அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சிருங்க. இது பர்ஃபெக்டா மாறவே மாறாது. திருமணம் தான் ஃபர்ஸ்ட் முடியும் என்னைய பொறுத்தவரை. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு வழக்கா இருக்கட்டும், போட்டியா இருக்கட்டும், போராட்டம் எல்லாமே இருக்காது என்னை பொறுத்தவரை. காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, குழந்தை பாக்கியமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க என்னைய பொறுத்தவரை. தொழில்ல நிறைய பேர் சாதிப்பீங்க. தொழில்ல மிகப்பெரிய வெற்றிக்கு வரலாம். தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல நிறைய பேர் ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இப்ப ரொம்ப நாள் வேலை பார்க்கறேன், ஒரே கம்பெனில வேலை பார்க்கறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க லைஃப்ல, எல்லாமே தடையா இருக்கு, நான் தடையா சந்திக்கிறேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்களே, இவங்கெல்லாம் தொழில்ல இனிமே உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது. உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு வருது. ஜாதக தசாபதி நல்லா இருக்கும். மெயினா அரசாங்க வேலைக்கு மட்டும் முயற்சி பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பாத்துக்குங்க. ஜாதகத்தோட லக்கணத்தோட சூரிய தொடர்பு வந்துட்டால் இப்ப அரசாங்க எக்ஸாமை எழுதலாம்.
இந்த ஜனவரி மாசத்துல ஒரு பலமா இருக்கும். அதனால சொல்றேன், ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பேன். ஏன்னா ஏழரை சனி உங்களை பிழிஞ்சு எடுக்குதுல்ல, லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சரியா இல்லை, தொழில் ஒரு மந்தமான தன்மை, நிறைய தடைகளை பாக்குறீங்களா, இனிமே பார்க்க மாட்டீங்க. என்னைய பொறுத்தவரை பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்னைய பொறுத்தவரை மீன ராசிக்கு வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல போய் இந்த குரு இருந்து குரு எங்கெங்கே பாக்குறாரு, ஏழாம் இடத்தை பாக்குறாரு, பத்தாம் அதாவது கரெக்டா பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, படிப்பு கல்வி சா படிக்கக்கூடிய மாணவன் வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிக்கக்கூடிய நபராலும் சரி, எல்லாமே நல்ல வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்பும் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க. யார்? மீனராசிக்காரங்க. ஒரு பொருளை வாங்கி விற்கிறது, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறது, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நிறைய பேர் பண்ணுவாங்க. அது பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட பார்க்க பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம். மெயினாக ஆசிரியர் துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக மெயின் அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் ஐடிஐ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ஐடி ஃபீல்டும் நிறைய ஒரு ஒரு பொறுப்புகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. கொஞ்சம் ஜாமீன் மட்டும் போடுறத மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு மீன ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய கேட்குறாங்களா, ஜாதகத்தை பார்த்து ஏதாச்சும் யோ யோகம் இருக்குமா, லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல, அந்த யோகம்லாம் உங்க பக்கம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு வெற்றிகள் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்னைய பொறுத்தவரை லாட்ரி யோகத்துக்கு சொல்றேன். இப்ப நட்சத்திர பலன், இதோட முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இதுலயுமே ஒரு இரக்க குணம் யாருகிட்ட இருக்கும்? புரட்டாதி நட்சத்திரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் சிந்திக்க முடியாது. இனிமே பாருங்க, உங்களுடைய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுல. நிறைய பேருக்கு பாருங்க, வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், சிறு இடம் மாற்றம், ஒரு கலகம், பிரச்சனை எல்லாமே இருந்துச்சுல. இனிமே இருக்காது. இனிமே இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இடம் மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது, உத்தியோக மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு என்னை பொறுத்தவரை. அப்ப நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது என்னைய பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அதாவது இந்த புரட்டாதி பிறந்தவங்களுக்கு மெயின் ஆசிரியர்களை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில், மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க. ஏன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வருமான இன்கம் சரியா இல்லை, கணவன் ஒற்றுமை சரியா இல்லை, நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க வாழ்க்கையில. நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் இந்த உத்தர உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
ஏன்னா குடும்பத்துல அந்த அளவுக்கு ஒரு சுமையை தூக்கி சுமக்கிறாங்க அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, எந்த ஒரு தடையும் இருக்காது. உடல் உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மெயினா நீங்க எங்கேயாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து அந்த பணம் கிடைக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை உத்தியோகம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு சூப்பரா இருக்கு. டைமிங் பார்த்துக்கணும். நீங்க போகக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி ஆகும். எந்த ஒரு முயற்சியா தான் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. மெயினா படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும். நிறைய பேர் திருமண வரன் அமையாம இருக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய திருமண வரன் கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்புனா சூப்பர் வரும் இந்த நேரத்துல. அதாவது உத்தராதி திருமண வரன் சார்ந்த விஷயம், திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்த ரேவதி பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்ணி என்ன காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்ப கிடைக்கும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. என்னை பொறுத்தவரை ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், தொழில் லாபங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே சூப்பரா, எந்த நல்ல ஒரு முன்னேற்றம் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியும் பாருங்க நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க தொடர்பு, அரசு முன் அனுகூலங்கள், அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மீன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.